மாலை நேரம், அமைதியான கிராம சாலை. ஒரு கையில் இரண்டு வயது குழந்தை. அம்மா மெதுவா நடந்து போய்கிட்டிருந்தாள். அம்மா அம்மானோ குழந்தை அவள் கழுத்தை இறுக்க பிடிச்சிருந்தது. அந்த ஒரு பிடிப்பே அவளுக்கு உலகம்.
அம்மா.
சாலை கடக்கும்போது திடீர்னு வேகமா வந்த ஒரு வாகனம். ஒரு வினாடி கூட யோசிக்கலை. அம்மா குழந்தையே மார்போடு இறுக்கி சாலை ஓரத்துக்கு தள்ளினாள். அடுத்த நிமிஷம் குழந்தை பாதுகாப்பு. ஆனா அம்மா சாலையில விழுந்தாள், எழுந்திருக்கவில்லை. குழந்தை அவள் அருகில் உட்கார்ந்து, அம்மா எழுந்திரு, வீட்டுக்கு போலாம்னு அவள் கையே பிடிச்சுக்கிட்டே அழுதது.
அம்மா.
அம்மா தூங்குறாளா, இல்ல இந்த உலகத்தையே விட்டு போயிட்டாளானோ அந்த இரண்டு வயது குழந்தைக்கு தெரியவில்லை.
அம்மா.
அம்மா போயிட்டாள். ஆனா அவள் கடைசி மூச்சிலும் காப்பாத்தியது அவள் பிள்ளையைத்தான். அம்மா உயிர் போகும் அந்த நொடியிலும் என் பிள்ளைன்னு மட்டும்தான் யோசிப்பாள்.
அம்மா கடைசி மூச்சிலும் பிள்ளையத்தான் காப்பாத்துவாள்.